நீங்கள் ஒரு என்ஜினியர், இதெல்லாம் சொல்கிறது இல்லையா?
ஆமாம், எனக்கு தேவையாது. நானே 12 தான் துபாயிலேருந்து நானே தான் எடுத்து வந்தேன்.
இல்லைண்ணே, இதெல்லாம் சொன்னால் தானே நாங்கள் இன்ஜின்லாம் பாதுகாப்பாக கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கலாம், துருப்பிடிக்காம.
இருக்கட்டும், குஜராத்தில் 12 நான் தான் இன்ஜின் பார்த்தேன், துபாயில் நான் தான் பார்த்தேன்.
ஆ ஆ கவரை எடுத்தேன்.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? லூப்ரிகேஷன் ஆயில் சர்க்குலேஷன் டிப்னு சொல்கிறது.
ஆ ஆ
இதுக்கு பேர் லோட்டரி பம்பு உள்ளே இருக்குது பேர்.
ஆ ஆ கண்டிப்பாக.
ஒன்று ஒன்றுக்கு பேர் இருக்குது எல்லாத்துக்கும். மொத்தம் வந்து 9 ஓட்டை இருக்கும் இதில். இன்ஜினுக்கு மோட்டார் இருக்குது, மனுஷனுக்கு எல்லாத்துக்குமே.
ம் ம்
இந்த 9 ஓட்டையில் ஒரு ஓட்டை அடிச்சினாலும் இன்ஜினுக்கு ஆபத்து.
இன்ஜின் ஓடாது.
அது ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி தான், ஏன் கப்பலுக்கும் உள்ளது.
ம்
அதான் நம்ம மனுஷ உடம்பு செக் பண்ணோம்னா இன்ஜின் கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
இப்போ எனக்கு எப்படி தேவைப்படுது இப்போ கை தம்புக்கு அதே கதை தான் இருக்கும்.
அதே தான்.
நல்லா கரெக்டாக எடுத்துக்கிட்டே
பயங்கரமாக இருக்க உள்ள.
நிறையா பிரச்சனை நிறைய காமி போன்ற சினிமா மாதிரி.
எப்படி இருக்குது ஆயில் கண்டிஷனு?
இந்த போய் தான் தெரிஞ்சு போச்சு, அது இல்லை தெரியா இருக்குது.
இல்லை மோசமாக தானே இருக்கிறேன். ஆ இப்படி இருக்கக்கூடாதுல்லண்ணா.
அப்படி இருக்கே கூடாது.
சரி, இப்படியே ஓடிச்சுன்னா என்ன ஆகும்?
இன்ஜின் என்ன பண்ணோம், கிராங்க் ஷாஃப்ட் வளர்ப்பு முடிஞ்சு போய் கிராங்க் ஷாஃப்ட் அடிச்சு போவோம். இதுதான் மெயின். இது இந்த கனெக்டர் எடுத்து தரேன் பாரு.
பாருங்க, கழட்டிடலாமா?
நான் எடுத்து போடுறாங்க.
ஆஹா, இது என்னது?
இதுதான் டீசல் ஃபில்ட்ரு.
டீசல் ஃபில்ட்ரு.
இது ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்தது தான் எல்லா இடத்துக்கும் போய் ஆகணும்.
இது ஆயில் ஃபில்டரா டீசல் ஃபில்டரா?
இந்த ஆயில் ஃபில்ட்ரு. இது எப்படின்னா நம்ம மூக்குக்கு எப்படி முடி முளைச்சிருக்கு மனுஷனுக்கு, அது சுத்தம் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான் இதுக்குள்ளே மேட்ரு.
ஆயில் ஃபில்ட்ரு. ஆமாம். இப்போ இதுக்குள்ளே வந்து தான் எல்லாத்துக்கும் அங்கே போகுமா?
இது வந்து தான் இந்த இடம் பூரா சுற்றி வரணும். ஓடிச்சாடிங்க. ஆமாம்.
இன்ஜின் ஆயில் மாற்றி ரொம்ப நாளாயிடுச்சு. இப்போ இன்ஜின் ஆயில் மாற்ற போகிறோம். பாருங்க, அண்ணன் வந்து ஐயர் அண்ணன் வந்திருக்கிறாங்க மாற்றுறதுக்கு. இப்போ அவங்க தான் வந்து இன்ஜினும் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க தான் இப்போ வேலை பார்க்க போகிறாங்க.
அண்ணா என்ன வாங்கி ஒரு கொஞ்ச நேரம் தானே ஓடிச்சு, கொஞ்ச நாள் தான் அதுக்குள்ளே இன்ஜின் ஆயில் கருப்பாக போச்சு.
ஆ
என்ன காரணம்ண்ணா?
இல்லை, ரிங்ஸு வீக்காக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வாய்ப்பு இல்லை. லோடு கடுமையாக போனால் இந்த மாதிரி பண்ணால் ரிங்ஸு ரைட்டாக வீக்காக இருக்கும்.
ஆ
லோடில் பண்ணால் இந்த மாதிரி போரில் ஓடினாலும் இந்த மாதிரி லோடு கடுமையாக போகும்.
போரில் ஓடுறதுனால.
ஆமாம், இங்கே என்னக்கா லோடில் வந்து அர்ஜென்ட் டைப்பில் போகிறதுனால வீக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ இப்போ ஆயில் மாற்றிடலாமாண்ணா?
இதுதான் மேட்ரு நடந்துருக்குது. மாற்றி விட்ருவோம்.
ஆ கரெக்டாக ஆரம்பிங்க.
ரைட். இங்கே மட்டும் இது பண்ணிட்டாங்க.
என்னண்ணா இன்ஜினே கலர் மாதிரி இருக்குது, என்ன காரணம்ண்ணா? ஏன்னா இந்த பெயிண்டெல்லாம் கலர் மாதிரி இருக்குது, என்ன காரணம்?
தண்ணி
ஆயில் தானே இதெல்லாம்?
காற்று அடித்தாலே பெரிய உப்பளமாக இருந்தால் நம்ம போய் பார்த்தோமா, இந்த தலையில் போய் பார்த்தோம் எப்படி இருந்துச்சு.
ஆமாம்.
இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து இந்த டீசல் போட்டு தொடச்சா கலர் மாறி இருக்குமாண்ணா?
மாறி வேண்டும். அடிச்சுவிட்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் ஆயிலை போட்டு சும்மா இருக்கிறதுனா ஆயிலை போட்டு அப்படியே விட்டோம்னாக்கா அப்படியே கலர் மாதிரி கிடக்க முடியும்.
ஆ ம்
எம்டியாக போட்டோம் டீசல் எல்லாம் மேலே ஊற்றி விட்டுறக்கூடாது.
ஆ ஓஹோ.
அது பலவளப்பு மேலே இருக்குன்னு வச்சுக்கோமே, அழகாக செஞ்சுக்கலாம்.
ஆ ஆ இப்போ ஆயில் இருந்துச்சுன்னா மேலே லேட்டாக தொடச்சிக்கலாம்.
அது ஏன் தொடச்சி போட்டுட்டு ஊருக்கு போகிறப்ப சாவடி போய் ஊருக்கு போகிறப்ப என்ன பண்ணோம், டப்புனா ஆயில் போட்டு தொடச்சி விட்டுற முடியும்.
ஆ துடைக்கணுமா? ஆயில் போட்டு விட்டுருணுமா? ஆயில் போட்டு தொடச்சிடணுமா?
ஆயிலை போட்டு சும்மா துணியை போட்டு அப்படியே இழுத்து போடணும் நைஸாக
ஆயில் ஒட்டிருக்கிற மாதிரியே.
ஒட்டியிருக்க மாதிரி. அப்போ இதில் வந்து அந்த துருவெல்லாம் பிடிக்காது.
ஆ அப்படியா?
நீங்கள் ஒரு என்ஜினியர், இதெல்லாம் சொல்கிறது இல்லையா?
ஆமாம், எனக்கு தேவையாது. நானே 12 துபாயிலேருந்து நானே தான் அடிச்சு வந்தேன்.
இல்லைண்ணே, இதெல்லாம் சொன்னால் தானே நாங்கள் இன்ஜின்லாம் பாதுகாப்பாக கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கலாம், துருப்பிடிக்காம.
இருக்கட்டும்.
ஆ
குஜராத்தில் 12 நான் தான் இன்ஜின் பார்த்தேன், துபாயில் நான் தான் பார்த்தேன், ஸ்லோன் வரைக்கும் போய்ட்டு வந்தாச்சு.
ஆ ம் ம்.
நீங்களும் தான் கற்றுக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறதுக்கு?
அதான் அதான்.
இனிமேல் ஆள் நீங்களும் தயாராகிறது ரெடி ஆகிங்க.
சரி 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 சரி.
இது எத்தனைங்க சைஸ் இது?
22 வரும்.
அண்ணா வந்து ஆயில் மாற்ற போறாங்க. நான் போய் மாட்டுக்கு கொஞ்சம் புல்லு இருக்க போறேன்.
நாளைக்கு போக மாட்டேன்.
ம்
நாளைக்கு இந்த இன்ஜின் இப்போ வந்து காமிச்சிடல, இப்போ போய் முடிஞ்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு போனால் போயிடுவோம்.
ம்
சோறு கொடுப்பா பெல்ட்டு அதுக்கு போடும் தைக்கும் மாதிரி உள்ளது.
ம்.
இருக்காரா?
எங்கே போயிடாரு? ஆனால் இன்ஜின் போட்டு வச்சுருந்தேன் இப்போ அங்கே தான் போய் கோக்கணும். இப்போ போய் பாலத்துக்கெல்லாம் போட்டு வச்சுருந்தேங்க.
ஆ,
இப்போ
எப்போ பார்த்தேன்னா 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
கண்டியங்கிட்ட மகேஷ்கிட்ட போய் என்கிட்ட வந்துட்டானு இன்ஜின் ஆகிவிட்ட முறையை போய் என்கிட்ட வந்து என்ன மாட்டிட்டு போய் தான் இப்போ போய் இப்போ அதையும் கோத்துட்டு தான் போகிறது ஐடியாவில் வந்தேன். இப்போ
நாங்கள் அவரை தான் கொண்டு வச்சு அடிக்கடி பார்க்குறது.
அப்படியே தூக்கி வைங்க, இருக்கட்டும். இந்த பாரு உள்ள வந்து பார்த்தியா, இந்த பாரு எப்படி இருக்குன்ட்டு. இன்னொன்று
என்ன இருக்குங்கிறீங்க?
கருத்து போய்க்கிட்டு ஆயிலு.
கருப்பாக இருக்கு. சரி, உங்கள் நீங்கள் வந்து பழையக்கோட்டை தானே நீங்கள்?
ஆமாம்,
உங்கள் பேர் ஐயருங்கிறாங்க. உங்கள் ஒரிஜினல் பேர் என்ன?
என் பேர் ஒரிஜினல் பேர் 2 பேர் இருக்குது.
என்ன?
ஒன்று ஆப்ரஹான் இருக்குது, ஆமாம், இன்னொன்று சண்முகேந்திரன் பேர் இருக்குது.
ஆப்ரஹாம்.
இப்போ ஒரு அவர் எதை கண்டாலும் விலைக்கே ஆகாது.
சரி, உங்களை வந்து இப்போ யாரும் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், உங்களை வந்து இப்போ ஐயர் தான்.
ஐயர்னு சொன்னால் தான் தெரியும்.
ஆப்ரஹாம் இருந்தாலும் தெரியாது.
எங்கே பாம்பேயில் சொன்னாலும் குஜராத்தில் சொன்னாலும் என் பேர் ஐயர் தான் தெரியும்.
ஆ.
ஏன்னா குஜராத்லேயும் என் பேர் அப்படி தான் இருந்துச்சு.
இப்போ ஆல் இந்தியா போகிறீங்களாப்பா?
ஆமாம், குஜராத்தில் நான் தான் போவேன்.
ஆ. இந்த கிர்லோஸ்கர் கம்பெனி போயிருக்கீங்களா?
எல்லா கம்பெனியும் போயிருக்குது. கொரில்லா கம்பெனி பூனா அது.
ஆ.
நான் இருந்தது குஜராத்தில். மோடி இருந்தாலும் மோடி
ஓ, பூனாங்கிறது மும்பையில்.
பம்பை இது.
ஆ.
குஜராத்துங்கிறது அங்கே வந்துடும். அது போர்பந்தர் அந்த ஏரியா வரும்.
அங்கே. ம் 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 ம்.
அங்கே தான் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் இன்ஜினை பூரா.
அப்படியா?
ஆனால் இந்த இன்ஜின் பண்ணுறது வந்து உங்களுக்கு பூனாவில் இதில் வந்து பாம்பேயில்.
ம் ம்
நான் சொல்கிற கம்பெனி பூரா 46 சூழல் வந்து குஜராத்து.
ம் ம்.
12 வருஷம் அங்கே தானே இருந்தேன். அப்புறம் 12 வருஷம் துபாயிலேருந்து போய்த்தால நானும். இதில் நமக்கு இந்த போட்டு இன்ஜின் வரைக்கும் வேணாம் பண்ணி யார் இந்த போய் தான் தெரிஞ்சு போச்சு.
எப்படிண்ணா இருக்குது ஆயில் கண்டிஷனு?
அது இல்லை தெரியா இருக்குது.
இல்லை, மோசமாக தானே இருக்கிறேன். ஆ, இப்படி இருக்கக்கூடாதுல்லண்ணா.
இருக்கே கூடாது.
சரி, இப்படியே ஓடிச்சுன்னா என்ன ஆகும்?
இன்ஜின் என்ன பண்ணோம், கிராங்க் ஷாஃப்ட் வளர்ப்பு முடிஞ்சு போய் கிராங்க் ஷாஃப்ட் அடிச்சுப்போம்.
ஓஹோ, தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் வேஸ்ட்டாக. ஆ
மெயின் எடுத்து அடிச்சுட்டு போயிடுவார். அதான் நடக்கும்.
ஆ ஆ ஆ. இப்போ அவங்க ஏற்கனவே இப்போ ஆயில் மாற்றலை, அவங்க சும்மா கொஞ்சம் ஊற்றி விட்ருக்காங்க டாப் அப்பு.
அந்த வியாபாரத்தை பற்றி நமக்கு தெரியும்ல.
அதுதான் நீங்கள் தான் பண்ணது இந்த வேலையை.
இல்லை இல்லை, இது வந்து மேலே டாப்புக்கு போயிருப்போம்.
நீங்கள் தானே?
இந்த இருக்கு பாரு சவுண்டாக.
அதான் அதுலேருந்து ஊற்றி விட்டுருப்பீங்க கொஞ்சம் ஆயில் 6 லிட்ரு.
இல்லை இல்லை, எனக்கு சவுண்டை பார்த்தா இன்ஜின் கண்டுபிடிச்சேன். என்னது ஃபால்ட்டுன்னு தெரியும் எனக்கு.
ம்.
ஏன்னா அவங்க வச்சு நடத்துகிற வியாபாரத்தை பற்றி நமக்கு தெரியாமல் இருக்கிறதுல்ல.
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க ஆயில் மாற்றினேன், நான் தான் மாற்றினேன்னு சொன்னீங்கல்ல, அதான் கேட்டேன்.
ஆ, ஆயில் ஒரு லிட்டர் ஊற்றுனது கன்ஃபார்ம். நான் தான் ஊற்றினேன் ஒரு லிட்டர்.
அதாவது ஒரு லிட்டரு, அதாவது பழசை எடுக்காமல் ஊற்றிருக்கீங்க.
ஆ, அவ்வளோதான் நடந்தது. இல்லை,
இது வந்து ஆயில் ஃபில்டர்.
இது ஆயில் ஃபில்ட்ரு.
இதில் வந்து அடப்பு இருக்குமான்னு பார்க்குறது எப்படி பார்க்குறது?
இதில் இல்லை, அடப்பு வந்துச்சுன்னா டக்குன்னு இன்ஜின் தன்னால் ஆஃப் ஆயிரும்.
இதில் அடப்பெல்லாம் ஒன்றும் இருக்காதுல்ல? ஓ, ஆ சரி.
இதில் அடைச்சின்னா அந்த கிராங்க் ஷாஃப்ட் உள்ளுக்கு அப்படியே சீசன் பிடிச்சி இன்ஜின் சுத்த விடாம பண்ணிட்டு போயிடும்.
ஆமாம், பரவாயில்ல.
அந்த இடத்துல அது அசைக்க விட முடியாது.
ஆ ஆ
இது போய்த்துன்னா அது அவுட்டு.
ம் ம். சரி சரி.
இடம் பூரா சுற்றி வரணும்.
இப்போ அப்பளம் சர்க்குலேஷன் ஆகுது,
ஒரு வேலையும் முடிச்சு வரணும். நல்லா கரெக்டாக எடுத்துக்கிட்டே
பயங்கரமாக இருக்க உள்ள.
நிறையா பிரச்சனை நிறைய காமி பண்ணுற சினிமா மாதிரி. இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
கவரை எடுத்தேன்.
லூப்ரிகேஷன் ஆயில் சர்க்குலேஷன் டிப்புன்னு சொல்கிறது.
ஆ ஆ
இதுக்கு பேர் லோட்டரி பம்பு உள்ளே இருக்குது பேர்.
ஆ ஆ.
ஒன்று ஒன்றுக்கு பேர் இருக்குது எல்லாத்துக்கும்.
கண்டிப்பாக.
மொத்தம் வந்து 9 ஓட்டை இருக்கும் இதில். இன்ஜினுக்கு மோட்டாருக்கு மனுஷனுக்கு எல்லாத்துக்குமே.
ம் ம்.
இந்த 9 ஓட்டையில் ஒரு ஓட்டை அடிச்சினாலும் இன்ஜினுக்கு ஆபத்து.
இன்ஜின் ஓடாது.
அது ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி தான், ஏன் கப்பலுக்கும் உள்ளது.
ம்
அதான் நம்ம மனுஷ உடம்பு செக் பண்ணோம்னா இன்ஜின் கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இப்போ எனக்கு எப்படி தேவைப்படுது இப்போ கை தம்புக்கு அதே தான் இருக்கும்.
அதே தான். உங்களே வந்து இந்த மாதிரி கழட்டி விட்டுலாம் சுத்தம் பண்ண முடியாதுல்லண்ணே. சும்மா பேருக்கு வேணால் கழட்டி விட்டு
மேலே என்ன பண்ணும், இதை கட்டி விட்டு மேலே ஊற்றிட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதான்.
இப்போ நான் என்ன பண்ணேன், மேலே இருந்து டீசலை ஊற்றி கழுவி விட்டு உள்ளே நீட்டாக வெள்ளையாக தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் விட்டோம்னா இந்த அழுக்கெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம.
ஆ ஆ ஆ. இப்போ உள்ள இந்த இரும்பு தேஞ்சு கிடச்சி உள்ள இரும்பெல்லாம் இருக்கும்ல, தூள் இருக்கும்ல உள்ள.
இது வெளியே எடுப்போம்.
ஆ.
அதுக்காக பண்ணுறது இந்த வேலையை. அதை வச்சு போடுறப்ப இந்த ஃபில்டர் போய் அடைச்சி போடுறது.
ஓ, அந்த ஃபில்ட்ரு அந்த இது அந்த துகள்லாம் எடுத்துடணும்.
ஆமாம் ஆமாம். அதுதான் என்னென்னா மூக்கில் முடி எப்படி இருக்கா
அதே தான்.
ஒன்றும் நம்ம உடம்பு என்னமோ அதுதான் என்ஜினு. இது விளக்கம் சொல்லணும் அவசியமே இல்லை.
ஆ. நமக்கு வந்து டீசலுக்கு ஊற்றுற மாதிரி நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் நம்ம உடம்புக்கு.
ஆனால் ஃபார்முலா எல்லாம் ஒன்றும் தெரியுமில்ல,
அதான் நம்ம இன்ஜினுக்கு டீசல் ஊற்றுற மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதான் ஃபார்முலா வந்து உனக்கு எல்லாம் ஒன்று தான்.
அதான் அதே ஃபார்முலா தான்.
ஃப்ளைட்டு கிளைட்டு காரு கீரு உன் பைக்கு கீக்கு எல்லா ஃபார்முலா ஒன்று தான்.
ஆ
மெத்தேடு தான் மாற்றி வரும். நல்லா புரிஞ்சிக்க.
ஆ ஆ.
அதாவது மெத்தேடு மட்டும்தான் மாற்றி வரும், ஃபார்முலா எல்லாம் ஒன்று தான்.
சரி. ம் ம்.
யாருமே ரொம்ப பேர் இது அவார்டாக வாங்க முடியாது.
ரொம்ப மோசமாக இருக்கானே.
வீட்டில் நம்ம வீட்டில் அவார்டு இருக்குது பார்த்தியா போட்டாலும் நீ பார்க்கல. உள்ளே வந்து வந்து பாரு எவ்வளோ அவார்டு மட்டும் வாங்கியிருப்பேன்.
உள்ளே வந்து பார்க்கலையா? இப்போ எத்தனை வயசில் தொழில் கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு நானாக எங்கள் அப்பாட்ட கற்றுக்கல.
ஆ.
தற்செயலாக எனக்கு வந்து எங்கள் அப்பாவிட்ட பார்த்துக்கிட்டு இருந்தது எனக்கு.
ஓஹோ.
பார்த்ததை சீனிவாச கலைஞர் பெரிய ஹோட்டலில் ஒருத்தர் கொஞ்சம் செவுத்தியாலாம் எங்கள் அப்பா ட்ரைனிங் அப்போ ஏகப்பட்ட மக்கள் சும்மா பார்த்துட்டு ஒரு நாய் என்ன பண்ணோம், நாய் குட்டி கிடச்சி உள்ள செயின் போட்டு ஓட்டுற இன்ஜின் அது.
ம் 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 ம்
மேக்கரோட ஷார்ட்டாக வந்த இன்ஜின்.
ம் ம்
நான் அந்த மேக்கரில் 2 ஒயரை கட்டி எங்கள் வீட்டில் கிடந்த வெள்ளை நாய் விட்டு இப்படி சுற்றி பார்த்தா கரண்ட் அடிச்சு டக்குன்னு நாய் குட்டி போய் தாண்டி விழுந்துச்சு.
ம் ம்.
அதில் ஆரம்பிச்சு தான் எனக்கு இது எப்படிடா இதில் கரண்ட் வருது அப்படியே யோசனை பண்ணி யோசனை பண்ணி நானாக கற்றுக்கிட்டது தான் அது.
ஓ, அந்த உங்களோட ஆர்வத்தில் கற்றுக்கிட்டது தான் அது.
எங்கள் அப்பா இல்லை சொல்லி ஒரு தற்செயலாக வந்தது இப்போ அது. எங்கள் அப்பாவோட சொல்லி கொடுக்கல எனக்கு.
ம் ம். இந்தாங்க டீசல்.
ஆனால் எல்லாருமே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம்.
ம்
எல்லாம் எங்கள் அப்பாட்ட கற்றுக்கிட்டாலும் நிறைய பேர் சினிமா ஓட்ட போகிறாங்க. அப்பா தான் ஓட்டினார். திரும்ப ஓட்ட கலிக்கு தேட்டரு பெரிய இந்த இருக்குல்ல, ரத்னா தேட்டர், திருமணம், எல்லா தேட்டரும் ப்ரொடக்ஷன் போடுறாங்க.
ம்.
அப்பா தான் படம் ஓட்டினாரு. பெருவான தேட்டர் வரைக்கும் சொல்கிறேன். அவ்வளோ பெரிய ஆளுங்க அப்பாரு.
ம்.
செவுத்தி வரைக்கும் அப்பா தான் கற்றுக்கிட்டாப்புல.
படம் ஓட்டுறது.
சினிமா எல்லா வேலையும் தெரியும் அவருக்கு. மற்ற வேலையும் முன்னாருங்க அப்பாரு.
ம்.
ஆனால் எனக்கு வந்து நான் யார்ட்டையும் கற்றுக்கல.
சரி, இப்போ ஆயில் மேலே ஊற்றுறது தானே?
வரோம் டீல் வச்சு வரணும்.
டீசல் ஊற்றிடலாம் மேலே.
நானாக தற்செயலாக ஏன் புத்திக்காக கற்றுக்கிட்டதான் எல்லாமே.
பரவாயில்ல. இல்லை, உங்களுக்கும் குரு ஒருத்தர் வந்துருப்பார்ல?
யாரு? இல்லை இல்லை
உங்களுக்கும் குரு ஒருத்தர் இருப்பார் இல்லை? ஒரு இன்ஜினை பிரிக்கிறது யாரும் பார்த்துருப்பீங்களாண்ணே பிரித்து?
இல்லை இல்லை, கிடையவே கிடையாது.
நீங்களே பிரித்து கற்றுக்கிட்டது தானே?
அது பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னு சொல்கிறேன்ல.
அதான் அதான்.
எங்கள் அப்பா இருப்பது வாட்சப்பில் வந்து பார்த்தது தான். தற்செயலாக நானாக கற்றுக்கிட்டது தான்.
இந்த பொருள் இந்த பார்ட்டு பேர் என்னண்ணே? இது பேர்?
இது ராக்கர்னு சொல்கிறது. ரெண்டு குதிரை, ஒன்று இல்லட்டு வரல, ஒன்று எக்ஸ்ட்ரா.
ஆ
அதாவது எப்படின்னா ஒன்று காற்றை மூக்குள்ளே இழுக்கும், ஆனதுக்கு பிறகு தள்ளி விடுறது.
சரி. ம்
இது எப்படின்னா நம்ம காற்றை உள்ளே இழுக்கும்.
ம்
ஃபயரிங் அப்புறம் எனர்ஜி, அதாவது இந்த இடத்துல வந்து எனர்ஜி ஆனதுக்கப்புறம் அதுக்கு நம்ம ரத்தம் எப்படியே அதுதான் ஆயில்.
ம் ம்
எனர்ஜி ஜீரணிச்சது பிறகு நம்ம தள்ளி விடுறது இந்த போகக்கூடு. அப்போ நம்மளோட தெம்பு இருந்தால் தான் இந்த இதை நம்ம இழுக்க முடியும்.
ம்.
ஒரு 10 வண்டியை மாட்டு வண்டி கட்டி இழுக்கிறோன்னு வச்சுக்கலாம், டிராக்டர் இழுக்கிறோன்னு வச்சுக்கலாம், இங்கே இருந்தால் தூக்க முடியும்.
ரைட். ஆ
இதுதான் அதனோட ஃபார்முலா.
சரி, இப்போ இந்த டோட்டலாக பாக்ஸ் பேர் என்னது அப்படியே? இந்த பாக்ஸ் ராக்கர் பாக்ஸ்.
ராக்கர் பாக்ஸ் இது பேர், ராக்கர் பாக்ஸு. கீழே இருக்க பேர் ஹெட்டு.
ம்.
நமக்கு அதாவது இப்படி வந்து நம்ம தலையை எடுத்து நம்ம தலையை நமக்கு இது ஹெட்டு, கண் எத்தனை இருக்குது, மூக்கு எத்தனை இருக்குது, இதை கண்டுபிடிச்சா நம்ம மனுஷன் நினச்சி பாரு, மோட்டாரே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ, அதான் ஹெட்டு. ஆ ஆ, அதே தான், அதே ஃபார்முலா தான்.
இதே ஃபார்முலா தான்.
Right, okay.
ஆமாம், நெஞ்சு வலிக்குதுன்னு வச்சுக்கேன், நம்ம டாக்டர் பிளட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரத்தம் சர்க்குலேஷன் ஆகல, இந்த காரணத்தை வலிக்குன்னு தாத்தை பிடிச்சி பார்ப்போம் தெரியுமா இல்லை?
ம்
அதே மாதிரி இந்த இன்ஜின் தாத்து எங்கே தெரியுமா இருக்குது, இதை பிடிச்சி பார்த்தா தெரியும்.
ம். ஆ
இந்த பைப்பில் கை வச்சு பார்த்தோம்னாக்க இந்த இன்ஜின் ஓடும் ஓடான்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ. எப்படிண்ணா தெரியும் உங்களுக்கு? கூலிங்காக இருக்குமா, ஜில்லுன்னு இருக்குமா, இல்லை?
இல்லை இல்லை, அது சவுண்டு ஒன்று தெரியும், நம்ம கை நிதானமாக வரும்.
ஆ. ஓ, சும்மா ஓடுற பையா ஓடாத பையா இன்ஜின்?
இந்த நரம்பு எப்படி துடிக்குது டக்கு டக்குன்னு, இந்த மாதிரி இதில் துடிப்பு தெரியும்.
ஆமாம். இல்லைண்ணா, இன்ஜின் ஓடுற பையா ஓடாத பையாவா?
ஓடாதப்ப எப்படி தெரியும்?
ஓடுறப்ப தான் தெரியும்.
ஓடுறப்ப அதான் தெரியும்.
ம் ம்.
சும்மா இருந்தால் அது மோட்டாரில் அது
இப்போ இது வழியாக தான் ஆயில் வருமோ? இது வழியாகவும்?
எல்லாத்துலேயும் ஆயில் போகும்.
ஆ
ரத்தம் தான் பிளட் எப்படி போகுது மனிதனுக்கு, இதே சர்க்குலேஷன் தான் அது.
பா.
இது வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு போகிற ஐட்டம் அது.
ம் ம்.
இந்த பக்கம் டீசலு இல்லை, நமக்கு சாப்பிட்றோம்லப்பா.
குடல் வாழ்வு. ஆமாம், தொண்டைக்குழி.
ஆமாம், அதாவது தள்ளி நம்ம வந்து வாயை பழக்கிறோம்ல, வாயை வந்து இந்த இடத்துல இது வாயை பழக்கும், இது வழியாக சாப்பாடு போயிடும்.
ஆ ஆமாம். ம் ம் ம்.
சாப்பாடு போனால் சாப்பிட்டு டப்புன்னு முழுங்கிவிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சதும் எனர்ஜி ஆகி போய் சரி வெளியாகிடும்.
ரைட், புரியுது புரியுது.
இதுதான் மேட்ரு. இது
அவ்வளோதான்.
நிறையா தெரிஞ்சுன்னா சொல்லு, நான் நிறையா வேணால் சொல்லித்தரேன்னு தெரியல. அச்சுங்கிறது என்ன தெரியுமா? நம்ம
இல்லை, நம்ம வீடியோ பார்க்குறோம் தெரிஞ்சுக்கட்டுமா? இப்போ எனக்கு நான் தெரிஞ்சதை விட.
இந்த இடத்துல கிராங்க் ஷாஃப்ட்டு, இந்த ரெண்டு லாலும், இந்த இடத்துல எடுப்பு, இந்த எடுப்பு இதுதான் உள்ளே இருக்கிறது.
ஆமாம், விழா எலும்பு. இதுதான் கிராம்பு சாப்பிட்டு. அதை சுற்றி விடுங்களா லேசாக வேலை.
இது பேலன்ஸ் வெயிட்டு இந்த இருக்கு பாரு.
ஆ, எப்படி சுற்றுது பாருங்க உள்ள.
ஆமாம், இதுதான் ஒர்க் அவுட் ஆகணும். இதுதான் அச்சு நமக்கு.
ம் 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 ம்.
நம்ம எப்படின்னா இடுப்பு, புரியுதா? இதுக்கு மேலே சுவாசி எல்லாம் கொண்டா கண்டுபிடிச்சது பெரிய ஆச்சரியம் இது.
அதான் அதான் அதான்.
ஹார்ட்டு எல்லாம் கொண்டாந்து சேர்க்குறோன்னா இந்த ஒரு இதில் தான் தெரிஞ்சவன் நம்ம எல்லாத்தையும்.
பா.
நீ மனுஷனை சேர்த்துனா படுத்து
எவ்வளோ வேலை இருக்குது. ஒரு ரவுண்டு சுற்றி விடணும் அப்படியே.
ஒரு நிமிஷம் படுத்து யோசனை பண்ணணும்னு வச்சுக்கேன்,
பாருங்கள் எப்படி.
இவ்வளோத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். இந்த முதல்ல இப்போ இது கம்பரசரில் இருக்குன்னு வச்சுக்கேன், இப்போ இது நம்ம தெம்பில் இருக்கோம்.
ஆ
அதாவது சாப்பிட்டுட்டு நம்ம தெம்பாக இருக்கும். ஒரு 10 வண்டியை நம்ம இழுத்து போடலாம்.
ஆ
நான் இதை தூக்குறேன்னு வச்சுக்கேன், இங்கே பாரு, தூக்கிவிட்டோம்னாக்க ஃப்ரீ ஆகிடும், ஃப்ரீ ஆகிடும்.
ஆ ஃப்ரீயாக இருக்குமா?
அப்போ என்ன ஆகிடுன்னு அர்த்தம்?
ஆ கண்டிப்பாக.
அப்போ ஒரு இடத்துல எங்கே ஃபால்ட் இருக்குன்னு தானே அர்த்தம், தெம்பு குறைஞ்சி போயின்னு அர்த்தம். அது
ரைட். இவ்வளோ தெளிவாக வந்து எந்த மக்களும் சொல்லி தர மாட்டாங்க.
என்னோட டீசல் இப்போ ஊற்று. ஆள் பற்ற பாரியா நீ, ஆள் பற்ற எடுத்து பாரு,
இப்போ இதில் ஊற்றினா கீழே ஓடி போயிருந்தா
கீழே வந்துடும் அப்படியே.
இப்போ க்ளீனாக கழுவிடும், இது சுத்தமாயிரும்.
இதை வந்து என்ன பண்ணணும், சுத்தமாக கழுவி விட்டுடலாம் அதை.
ம்.
ஆமாம்,
வேஸ்ட் போட்டு துடைக்கணுமா? அதெல்லாம் தேவையில்ல.
கண்டிப்பாக தொடச்சி தான் ஆகணும்.
இதையும் ம்
ஆமாம், கரெக்டாக என்ன பண்ணணும், வேஸ்ட்டை பண்ணி தொடச்சி முடியாது.
இங்கே வந்துட்டு பாருங்க கீழே
எல்லாம் இங்கே வந்துடும். அது
இந்த கசடெல்லாம் வந்துடும்.
இல்லை மறுபடியும் கை விட்டு கழுவி நம்ம அதிலலாம் வந்துடும்.
அதான் கசடு.
அந்த அழுக்கான ஐட்டம் தான் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது.
இப்போ அந்த இவ்வளோ இரும்பு பொருள் தேய்கிறதெல்லாம் துகள் கிடக்கும்னா கண்டிப்பாக என்கிட்ட ஒரு துகள் எடுத்து கொடுக்க பார்ப்பாங்க கையில்.
ஆமாம் ஆமாம். இது என்னென்னா, இது என்ன பண்ணுறோம், நம்ம நைட்டாக அப்புறம் நீட்டாக துடைச்சிக்கணும் அது.
ம் ம்
ஏன்னா நம்ம லீகலி வந்து நம்ம ஓப்பன் பண்ணி துடைச்சோம்னா ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம் ம்
ஃபிட்டிங்கில் வச்சு துடைக்கிறப்போ குடும்பம் அவ்வளோதான் நம்மளால் துடைக்க முடியும்.
துடைக்க முடியும் லைட்டாக தான்.
லைட்டாக நம்மளால் துடைக்க முடியும், ஒரு அளவுக்கு துடைக்க முடியும்.
ம்
ஆனால் நியாயப்படி வந்து ஒரு சில ஏரியாவுக்கு பொறுத்தளவுக்கு ஓட்டுவாங்க அதை.
ம் ம்
சில பேர் 500 மணி நேரம் ஓட்டுவாங்க, சில பேர் 200 மணி நேரம் ஓட்டுவாங்க.
ஆயில் மாற்றி.
ஆயில் மாற்றி அவங்க இஷ்டத்தை பொறுத்து செஞ்சுக்குவாங்கள. ஆனால் ஃபார்முலா அப்படி கிடையாது.
ம் ம்
நமக்கு எப்படி வயிற்றை பற்றி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சில விஷயத்தை என்ன பண்ணணும், நம்ம சுத்தம் பண்ணிக்கணும்னா, நம்ம நீட்டாக இருந்தோம்னா, நம்ம எப்படி துணியை துவைச்சி போட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறோம், அந்த மாதிரி நம்ம அப்போ எப்படி சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு சேஃப்டி அது.
அதே மாதிரி எந்த அளவுக்கு ஆயில் மாற்றி கரெக்டாக வச்சுருந்தோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நீட்டாக அந்த மாதிரி தொடச்சி போடணும், எல்லாத்தையும் போட்டு நீட்டாக எடுத்துவிட்டு.
ம்.
இந்த அவசரப்பட்டால் நடக்காது.
அதான் அதான்.
ஏன்னா நம்ம கிராமத்து ஏரியாவுக்கு எப்படின்னா நம்ம பேர் ரொம்ப பேர் பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்க அர்ஜென்ட்டாக தண்ணி இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா தண்ணி வரும்.
ம் ம்
அந்த சமயத்தில் செய்யணும் என்ன தான் எல்லாத்துக்குமே இருக்கும்.
டக்குன்னு அடிச்சு விட்டு போங்க, வேகமாக வேலை முடியுங்கன்னு சொல்லிடுவாங்க.
அடிச்சுட்டு போங்க, வேலை முடிச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாப்புல.
ம்.
அது எல்லா ஏரியாவுக்கும் ஒத்து வராதுல்ல.
கண்டிப்பாக.
இப்போ நமக்குன்னா அது ஒத்து வந்துடும்.
ம்
இப்போ சில ஏரியா காட்டு ஏரியாவில் வந்து இன்ஜின் இப்போ இந்த இடத்துல கிடக்கு, சில அவுட் ஆஃப் பார்ல வெளியில் கிடக்குன்னு வச்சுக்கோமே.
ம். ஆமாம்,
அப்போ ஒரு மாதிரி அதை நீட்டாக சரி பண்ணிவிடலாம் நம்ம.
கண்டிப்பாக.
இதை என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கப்ப நம்ம உடனே தண்ணி பாய்ச்சணுங்கிறப்ப அர்ஜென்ட்டாக சில சூழ்நிலை இந்த மாதிரி தான் பண்ணுற மாதிரி வந்துடும்.
ம் ம். அதான் அதான் அதான்.
அதாவது புரிய வைக்கிற மாதிரி சில பேர்ட்ட அந்த வச்சுருக்க மோட்டார் வச்சுருக்க சொல்லி கொடுத்துட்டு போய்த்தோம்னு வச்சுக்கோமே, அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை முடியுது.
ம்.
ஆக இப்படி பண்ணிங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக. ம் ம்.
இப்போ இதெல்லாம் தனியாக கழட்டி நம்ம சரி பண்ணணும்னு வச்சுக்கலாம், புதுசு மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அது
கண்டிப்பாக வேலை கொள்ளும். ஆ.
வேலை கொள்ளும். இல்லை அதுக்குள்ளே பேக்கிங் அட்டை கிட்டை எல்லாம் வாங்கி கட்டி ஒரு நடை சரி பண்ணுறது தப்பு கிடையாது. இன்ஜினை எப்போவுமே நல்லா நீட்டாக ஒரு நடை கழட்டி சர்வீஸ் பண்ணி ரிங்ஸ் எல்லாம் மாற்றி விட்டோம்னாக்கா மறுபடியும் ஒரு 5 வருஷம் கேரண்டியாக நம்ம ஓட்டிவிடலாம்.
ம் ம் ம்.
நம்ம அவசரத்துக்கு பண்ணுறதுனால சில தப்புகள்லாம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணமே.
போதுமா? கொஞ்சம் ஊற்றி விட்றீங்களா? அதையும்
இது ஒரு ஓட்டை விடணும். என்ன நேரம் அடிக்கணும்?
பீச்சு அடிக்கணும்.
ம், வரேன் வரேன் வரேன். இப்படி இருக்கு பாரு, வெள்ளை வெள்ளை இருந்து
ம்.
இந்த மாதிரி தொடச்சோம்னா நீட்டாக தொடச்சிட்டோம்னா பிரச்சனையாக இருக்காது.
அப்போல்லாம் இன்ஜின் அவ்வளோ பெருசு இருக்குமாண்ணா?
ஆமாம், இந்த அதுக்கும் ஆமாம், இந்த நாசில் பைப்பு வந்து இந்த பைப்பு நாசில் பைப்பு உனக்கு இந்த இருக்குல்ல, இந்த நாசில் பைப்பு உனக்கு, இந்த எண்ணெய் போகிற பைப்பு என்னோட இந்த ஏன் வெட்டி போகிற நீ?
இப்போ மணிக்கு எத்தனை லிட்டர் ஓடாதெல்லாம்? மணிக்கு 200. ஆமாம். பா அவ்வளோ.
இப்போ இவர் ராமையா பிள்ளை இரும்பு, கோவால் பிள்ளை இரும்பு கிடக்குல்ல, பிரபாகர் இருப்பான் கடையில்
ம் ம்
மணலில், அவனுக்கு தெரியும்.
ம் ம்.
நானும் அவனும் அங்கே தான் இருந்தான்.
இப்போ துபாயில் எத்தனை வருஷம் இருந்தீங்க?
துபாயில் வந்து ஒரு 11 வருஷம் இருந்தேன்.
ம்
அப்புறம் குஜராத்தில் வந்து ஒரு 12 வருஷம்.
ம்.
அப்புறம் சிலோனில் கொஞ்ச நாள்.
சிலோனில் இதெல்லாம் எவ்வளோ தான் வரும் புதுசாக மாற்றினோம்னா? இதெல்லாம்
இது சும்மா 60 ரூபா,
இவ்வளோ தானே அது?
வெறும் 60 ரூபா தான் அது.
ஆ, ஓட்டை ஓட்டையாக இருக்குண்ணா, பெரிய பெரிய ஓட்டையெல்லாம். அதெல்லாம் கிழிஞ்சு போச்சா என்னாச்சு?
இந்த ஃபில்ட்ரு இந்த ஓட்டை அடைச்சது ஃபில்ட்ரு, பழைய ஃபில்ட்ரு தான் அது.
இது ஓட்டை ஓட்டையாக இருக்கு, ஓட்டை விழுந்துட்டு
இல்லை ஓட்டை இருக்கணும் அதில்.
இருக்கணுமா?
இப்போ நான் திறந்துட்டேன் அது.
3/4 லிட்டருக்கு மேலே ஓடுதுங்க.
ஆ, 3/4 லிட்ரு ஓடுறது எல்லாமே 1 லிட்ரு மேலே ஓடும்.
3/4 லிட்டருக்கு மேலே ஓடுது.
3/4 லிட்ரு ஓட பெரிய அதிசயம் தான் அது.
இல்லை, இது நெருக்கி 1 லிட்டருக்கு முடியாது.
போர்னா கூட போகும். இப்போ லோடில் போதில் உங்களுக்கு இன்ஜினு 1 லிட்ரு போனால் பரவாயில்லைங்க. அது தண்ணி கூட போகுமே உங்களுக்கு.
பவர் அதிகம் இன்ஜின் அது.
ஆ, அதான் 10 லிட்ரு ஓடி இப்போ ஏறானதே என்னங்கிறீங்க?
சாதா இன்ஜினா 3/4 லிட்டரு 1 லிட்டரு 3/4 லிட்டரு ஓடுமா?
ஆ
3 ஷிஃப்ட்டு போட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஓட்டினேன்.
ஆ
சரி, அதான் 10 லிட்ரு. இது 10 லிட்ரு பிடிக்குதுன்ட்டாங்க.
ஆ
இந்த இது பேர் என்னண்ணா? அது ஓப்பன் பண்ணுறீங்க, அது பேர் என்ன திருவுறீங்களா?
ட்ரைனேஜர் அது வெளியாக்குறது.
ட்ரைனேஜர். ஓ, ட்ரைனேஜர் வெளியில் ஆக்குறது, வெளியாக்குறது. இப்போ அதை க்ளீன் பண்ணிட்டு இப்போ ஆயிலெலாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு இப்போ ட்ரைனேஜரை லாக் பண்ணுறீங்க.
லாக் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா டப்புன்னு இது வெளியே ஆயில் போய்டுவார்.
ம் ம். அடிக்கிற ஸ்பீடில் ப்ரெஷரில்.
இது பழசாக இருக்குது, நம்ம புதுசாக மாற்றி நல்லது.
சரி சரி.
கையான இது பேர்
இது பேர் ஹவுசிங், இதுக்கு பேர் சைடு டோர்னு சொல்கிறது.
ஹவுசிங் Side door.
ஆமாம், இதான் இன்ஜினுக்கு பின்பக்கம் லாக் பண்ணுற இடம் அது. ஆமாம், இதான் சைடு டோர்.
ம்.
இது என்னன்னாக்கா நம்ம வந்து இது ஆயில் மட்டும் கேஜ் இது இந்த இருக்குல்ல, இதுதான் ஆயில் கேஜ்.
ஆயில் செக் பண்ணுறது பேச்சு. சரி, அது உள்ளே இருக்கிறது அது என்ன ஃபில்ட்ரு மாதிரி இருக்கா?
இது ஆயில் ஃபில்ட்ரு. இது அது வந்து அதாவது ட்ரைனேஜ், அது வந்து ஆயில் ஃபில்ட்ரு மெயின் ஃபில்ட்ரு இது உள்ளே இருக்குது.
அங்கே ஒரு ஃபில்ட்ரு இருக்கா? ஆ
அதான் இன்ஜினுக்கு ஆயில் சப்ளை பண்ணுறது.
சரி.
இது ரிட்டர்ன் ஃபில்ட்ரு.
Return filter.
இது வர்றப்ப என்ன பண்ணணுன்னா மிச்சப்படுற எண்ணெயை கொண்டாந்து இது சுத்தம் பண்ணி கீழே விட்றணும் நமக்கு.
திருப்பு திருப்புங்க, இப்படி திருப்புங்க. ஆ
இந்த ஃபில்ட்ரு எப்போவுமே இன்ஜினை பிரித்தோம்னா இதை புதுசு புதுசாக மாற்றி பண்ணணும் எப்போவுமே.
ஆ ஓஹோ.
ஏன்னா அவர் மாற்றினா இப்போ வைக்கிறப்ப அதை அவர் மாற்றிட்டு இருக்கிறதுனால, இல்லைன்னா இதை கழட்டி விட்டு என்ன பண்ணணும், புது ஃபில்டர் தான் அதில் வைக்கணும் நியாயப்படி.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஆமாம் ஆமாம். இப்போ எமர்ஜென்சி ஓட்டுங்க, மறுபடியும் புதுசாக ஃபில்டர் மாற்றி விட்ருவோம்.
ம். சரி சரி. அது கொஞ்சம் டீசலை ஊற்றி விடுங்களா?
கழுவி தான் ஆகணும்.
இது எவ்வளோ தானே? 100 ரூபா வருமா கூட வருமா இந்த ஃபில்ட்ரு?
இது இன்னும் 40-50 ரூபா வரும்.
என்ன இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க?
இதெல்லாம் காசு கூட வராது.
இதெல்லாம் ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு நம்பர் இருக்கும்.
இந்த இடமும் கிர்லோஸ்கர் ஒரிஜினல்
ம். கருப்படிச்சு போயிட்டேன், தாறு மாதிரி ஆகிட்டேண்ணா. அவன் எப்போ இது வந்து
ரிக்ஸு இல்லை ரிக்ஸு எஸ்கேப் வந்துடும். அது புது இன்ஜின் வாங்கினாலும் சரிதான்ப்பா, நீ புதுசாக இன்ஜின் வாங்கிட்டு வா.
அதாண்ணா இது வந்துண்ணா. ஆ ஆ
கிருஷ்ணமூர்த்தி வாட்டா இன்ஜின் வாங்கி கொண்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணார். கருது இந்த சும்மா நடந்த கூத்த சொல்கிறேன்.
ம்
கொண்டா போட்டால் டப்புன்னு இந்த கிராங்கி கட்டாயி போயிடுது.
ம் ம்
திருப்பி இப்ராஹிம்பள்ளியில் போய் இதில் திருச்சியில் போய் உச்சிப்பிள்ளையார் போய் கேட்டு பார்த்தேன். நாம ஏறுகிற பட்டாளர் ரவி நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம்.
ம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுட்டான். அவ்வளோதான், இதுக்கு மேலே மாட்டோம் தம்பி, அவ்வளோதான் மேட்ரு.
க்ளீன் பண்ணியாச்சு இல்லைண்ணா?
இப்போ என்னென்ன இந்த பேக்கிங் ஐட்டம் நம்மள்ட்ட புதுசு இல்லை, புதுசு இருந்தால் எடுத்து நம்ம புதுசு போட்டு விடலாம்.
ஆ சரி சரி.
இது நல்லா தான் இருக்குது.
ஆ ஆமாம்.
இந்த இருக்குல்ல அட்டை அண்டம் என்ன பண்ணணும்னா நம்ம அண்டம் கையில் புதுசாக இருந்தால் போட்டு விடலாம். இப்போ அது நம்மள்ட்ட வாய்ப்பு இல்லை, அதனால் இப்போ அதே வைக்கிறோம் இப்போ, அவ்வளோதான்.
ஓ, அதனால் இப்போ அதே வைக்கிறோம். ஒன்றும் லீக்கேஜ் ஆகாதுல்ல?
இல்லை அதுக்கு நம்ம இது பண்ண முடியாது, லாக் பண்ணி விட்ருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவோம்.
சரி ஓகேண்ணா, மாட்டிடுங்க.
அப்படி ஆச்சுன்னா ஒரு லீக் வாங்கி மாற்றி விட்ருவோம்.
சரி.
உண்மையாக சொல்ல முடியும் நம்ம.
ம்.
கொஞ்சம் இறக்கணும்.
அது லூஸில் தான் இருக்கணும்.
இல்லை இது அது.
ஆயில மேலே ஊற்றுங்க தம்பி.
ஆயில் ஊற்றிடலாமா?
ஆயில ஊற்றுங்கண்ணா, மேலே ஊற்றுங்க. ஆயில் உடனே சார்ஜ் கொஞ்சமாக ஊற்றுங்க,
ஆ
கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்படி 40 தானே? சூப்பர் ஆயிலே அது.
ம் சூப்பர் பம்பு 40 ஆயில்.
அதுதான் ஒன்று.
இப்போ இன்ஜினுக்கும் தனியாக வருதானே அது 40 ஆயில்னு?
ம்
20க்கும் 40க்கும் என்ன 20 40 ஆயிலுங்கிறாங்கல்ல?
ஆமாம், 20 40ங்கிறது அது எப்படின்னா மெட்டீரியல் சேர்த்தா லூஸாக இருக்கும்.
ஆ
அது
கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் இருக்கும்.
20ஆம் நம்பர் ஊற்ற வேண்டிய இடத்துல 40 ஊற்றலாம், 20 40 ஊற்றலாம் அதில்.
ஆ ஆ
ஆனால் இது என்னென்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணது. இது எப்படின்னாட்டா 40 மட்டும்தான் தனியாக ஸ்பெஷலாக 40 திக்காக இருக்கும்.
ஆ அது திக்காக இருக்கும்.
நம்ம எப்படி எண்ணெயை முறிக்கிறோம் அந்த மாதிரி தான் இது.
ஓ என்ன? ஆ ஆ
ஊற்றவா? ஆயில ஊற்றுறேன்.
என்ன ஊற்றலாமாண்ணா?
ஆ ஊற்று ஊற்று, கொஞ்சம் ஊற்றுங்க. அப்படியே 4 பக்கம் ஊற்றணும்.
ம்
நாலு பக்கம் ஊற்று, பொறுமையாக ஊற்று.
ஏன்னா அதில் புஷ்ராட் ரப்பர் கொடுத்துட்டு போகணும். அந்த இன்ஜின் மாதிரி பொசுக்குன்னு இறங்காது எண்ணெய், அதில் கம்மியாக தான் இறங்கும். அது மாதிரி பார்த்துங்க.
ஆமாம் ஆமாம், தேங்கி தான் வருது.
இப்படியே ஒரு 3.5 லிட்டர் ஊற்ற, 3.25 லிட்டர் ஊற்றணுமா
இதுக்கு 3 லிட்டர் பிடிக்கும்.
இதுக்கு?
இது
அதான் 3 கேனு 3.5 லிட்டர் தான்.
3 7 லிட்டர் ஊற்றுங்க.
3.25
3 கிடக்க பாருங்க, 2 விடு.
வச்சு ரொட்டியும் வச்சு எடுங்க.
நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். நல்லா பிடிக்கும். இது துருவாமல் போட்டோம்னா 1.5 தான் வரும். 2 இருக்குல்ல, சரியாக வரும்.
ஓ ம்
முதல்ல ஊற்றணும் அது.
ஊற்றணுமா? வளர்ந்து தான் வச்சுருக்கான் கரெக்டாக.
ம்
லேசாக அரைச்சி விடுவோமா?
ஏ இன்னும் ஒன்றும் பண்ணக்கூடாது. தண்ணியை மட்டும் இன்ஜினில் தண்ணியை ஊற்றுங்க. மழை இல்லை இன்றைக்கி. இல்லைன்னா கீழே போய் பாயிட்டு வர ஒரு பைப்பு வச்சுட்டு போக நாளைக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றி தண்ணியை ஊற்றிட்டு அடிச்சுங்க.
நட்டு எங்கே வேறுங்க எப்படி கிடக்கு?
ஆ
என்ன ஒன்றும் சரியில்லைண்ணா.
போனோம் நல்லா தண்ணியெல்லாம் இருக்கே கரெக்டாக இருக்கு.
தண்ணியெல்லாம் வராது. ஆ.
போட்டு அடிக்காம.